ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் வா என்பேன். இது ஏசாயா தீர்க்கதரிசியின் வார்த்தை. தேவனாகிய யெகோவா நம்மை அழைக்கிறார். என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். கிழக்கும் மேற்கும் தெற்கும் வடக்கும் எல்லாம் தேவனுடைய நாமத்தை தரித்த ஒவ்வொருவரையும் தேவன் கொடு அழைக்கிறார். நீங்கள் தேவ நாமம் இன்னும் தரிக்கப்படாவிட்டால், இந்த தேவன் நம்மை மூவகையில் சிருஷ்டி சிருஷ்டித்திருக்கிறார். எப்படி? அவர் சிருஷ்டித்து நம்மளை உருவாக்கி உண்டாக்கி இருக்கிறார். சிருஷ்டிப்பு என்றால் இல்லாமையில் இருந்து இருக்கிறவைகள் போல நம்மளை அழைத்து சிருஷ்டித்தார். நம்மளுடைய உள்ளான மனிதனை, ஆவி ஆத்துமாவை நமக்கு ஒரு ஃபார்மை கொடுத்தார். அதுதான் அவர் உருவாக்குகிறது. ஆண்டவர் சொன்னார் படைப்பின் ஆரம்பத்திலே, நாம் மனிதனை நமது சாயலாக நாம் படைப்போம், சிருஷ்டிப்போம் என்று முதலாவது சிருஷ்டித்தார். இல்லாமையில் இருந்து இருக்கிறவைகள் போல அழைத்து நம்மை சிருஷ்டித்தார். நமக்கு ஒரு சாயலை, அவருடைய சாயலையே கொடுத்தார். மூன்றாவதாக அவர் படைத்தார். எப்படி படைத்தார்? மனிதனை மண்ணிலிருந்து, அதாவது the dust of the earth இருந்து நம்மை படைத்தார். படைப்பதற்கு ஒரு பொருள் வேண்டும். அதை அவர் உண்டாக்கி அதிலிருந்து நம்மை படைத்தார். ஸோ நாம் ஒவ்வொருவரும் சிருஷ்டித்து படைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு ஒரு உரு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஃபார்ம். அதுதான் தேவனுடைய சாயல். அந்த சாயலில் தான் இயேசு கிறிஸ்து வந்து நம்மோடு அடையாளப்படுத்தி நம்மளை மீட்டார். அவருடைய நாமத்தை நீங்கள் தரித்து கொள்ளுங்கள், அவரண்டை வாருங்கள், ரட்சிக்கப்படுங்கள். ரட்சிப்பு உங்களுடையது, இலவசம். உங்களை அழைக்கிறார், கொண்டு வா என்று சொல்லுகிறார். அன்பான தேவஜனமே, காலம் கடைசி ஆனபடியினாலே அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்குள் சந்தோஷமாக இருக்கலாமே நித்திய காலமாக. நேரத்தை வீணடிக்க.